ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விடாமுயற்சி படம் வேர்ல்டு வைடு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது கோடி வரைக்கும் அடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு அஃபிஷியல் நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் டே பை டே நம்ம படத்துக்கு செம்மையான கூட்டம், நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. Full and full positive response. Family audience also செம்மையா என்ஜாய் பண்ணி நம்ம படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. டே ஒன்னை விட டே டூ, டே த்ரீ அப்படின்னு டிக்கெட் சோல்ட் அவுட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட் ஹாலிடேஸ்ல செம்ம என்ஜாய்மெண்ட்டா நம்ம மூவி வந்திருக்கு. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட நடிப்பை பார்த்து எல்லாருமே ரொம்ப அசந்து போயிருக்காங்க. இப்படி ஒரு மாசே இல்லாம, எந்த ஒரு பஞ்சு டயலாக்கும் இல்லாம ரொம்ப சிம்பிளா நடிச்சிருக்காரு அஜித் சார். இது அவருக்கு செம்மையா இருக்கு அப்படின்னு ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம தல அஜித் சாரை ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம ஃபேன்ஸ் ஆல்சோ நம்ம தல அஜித் சாருக்கு மாஸ் இல்ல, படம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் படம் அவங்கள ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கு. நம்ம தல அஜித் சார் எடுத்த தியரி செம்மையா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அண்ட் மகிழ் திருமேனி கூட இன்னொரு ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணணும், அதுவும் மகிழ் திருமேனியோட ஓன் ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணணும். அப்பதான் நம்ம தல அஜித் சாரை இன்னும் செம்மையா யூஸ் பண்ணுவாரு மகிழ் திருமேனி. ஏன்னா அவரோட லாஸ்ட் படங்கள் எல்லாமே அவரோட ஓன் ஸ்கிரிப்ட்ல, அவரோட ஸ்கிரீன் பிளேல செம்ம ட்விஸ்ட் அண்ட் ரொம்ப என்கேஜிங்கா போயிட்டு இருக்கும். அண்ட் இந்த படத்துல எந்த ஒரு மாசும் இல்லாம அந்த என்கேஜிங்கா கொண்டு வந்திருந்தாரு. இன்னும் நிறைய மாஸ் சீன் வச்சு அவரோட ஓன் ஸ்கிரிப்ட்ல எடுத்தா கண்டிப்பா இன்னும் பிளாக் பஸ்டர் அடிக்கும் நம்ம தலையோட அடுத்த மூவி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேர்ல்டு வைட் நம்ம படம் நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது கோடி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.